2021 ஆட்சிக்கு வரும்போது இந்த அதிகாரத்துல கொண்டு வரக்கூடியவர்கள் எல்லாரும் ரொம்ப சிறப்பான தலை சிறந்தவர்கள் தான் கொண்டு வருவோம், ஏன்னா இது திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு பல துறைகள்ல சில பேரை வந்து பரிச்சயமான, எல்லோருக்கும் பரிச்சயமான முக்கியமான ஆட்களை வந்து பதவியில உட்கார வச்சாங்க. அதுல முக்கியமானவர் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா தலைமைச் செயலாளராக இறையன்பு IAS அவர்களை போட்டது. அதற்கு பிறகு டிஜிபியாக சைலேந்திரபாபு IPS அவர்களை போட்டது. அதற்கு பிறகு பல பேரை பல இடங்கள்ல போட்டாங்க. ஆனா திட்டக்குழுல, தமிழ்நாடு அரசினுடைய திட்டக்குழுல துணைத் தலைவராக திரு முனைவர் ஜெயரஞ்சன் அவர்களை போட்டாங்க. பேராசிரியர், ஆய்வாளர், எக்கனாமிஸ்ட்னு சொல்லுவாங்க. நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல அவருடைய வீடியோஸ், நிறைய இன்டர்வியூஸ்லாம் நம்மளும் கேட்டிருப்போம். நிறைய டிவி டிபேட்ஸ்ல அவர் பேசுனதை பார்த்திருப்போம். சில்லறைகளை சிதற விட்டுருப்போம். அப்படியே வந்து புல்லரிக்க பேசியிருப்பார். அவருடைய ரீசெண்ட் இன்டர்வியூ ஒன்று பார்த்தேங்க. அதில் தான் நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். எப்படி இருந்த மனுஷன் இப்படி திராவிட மாடலுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி நிலைமை ஆயிப்போச்சு அப்படின்ட்டு. அந்த இன்டர்வியூ தான் இன்னைக்கு நம்ம டீகோட் பண்ண போறோம். அதுல முக்கியமா அவர் பேசின விஷயங்கள் பல ஷாக்கா இருந்தது. என்ன இவரு போய் இப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரி. அது என்னன்றதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும்.
தமிழ்நாடு வந்து இத்தனை லட்சம் வந்து உலக வங்கியில கடன் வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்றாங்க. அது ஒவ்வொரு ஆண்டும் ஏறிட்டே இருக்கு. அதற்கான காரணம் என்ன சார்?
நிறைய வேலை செலவு பண்றோம்ல, மெட்ரோவுக்கு அவ்வளோ செலவு பண்றோம். செலவு பண்ண திருப்பி கட்டணும்ல.
பாத்தீங்களா? அதாவது என்ன சார் இது, தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்களை விட அதிகப்படியான கடன் வாங்குது அப்படின்னு கேட்டால் செலவு பண்றோம்ல அப்படின்றாரு. நாங்க என்ன செலவு பண்ணாம வாங்கி சும்மா வச்சிருக்கீங்க நான் சொல்றோம். ஐயா செலவு பண்றதுக்கு தான் வாங்குறீங்க, ஏன் இவ்வளவு கடன் வாங்குறீங்க, என்னதான் நடக்குது இங்க, அதுதான் கேக்குறாங்க. அடுத்து அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
ஓகே, அது எப்போ குறையும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும்ல சார்.
எது குறையணும்?
அது நமக்கு அது கடன் சுமை அப்படி எடுத்துக்க முடியாதா சார்?
இல்ல எது குறையணும்? அதுக்கும் உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு அதுக்கு என்ன இருக்கு?
ஓகே.
இல்ல நீங்க பதில் சொல்லுங்க எனக்கு. உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
தொடர்ச்சியா சொல்லப்பட்டுட்டே இருக்குல்ல சார்.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அந்த கடனுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு?
எனக்கும்
அதாவது அவங்களே ஷாக் ஆயிட்டாங்க. நான் சரியா தானே பேசுறேன், சரியா தானே பேசுறேன், நான் கரெக்டா தானே கேட்கிறேன், என்னங்க இப்படி திருப்பி விட்டாரு. அதாவது அவங்க என்ன யோசிச்சுட்டு வந்திருப்பாங்கன்னா, ஆங்கரு நம்ம வந்து ஒரு அறிவாளிய ஒரு எக்கனாமிஸ்ட நம்ம கேள்வி கேட்க போறோம், அதனால வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தாதான் அவங்க பேசுறத உண்மைன்னு எடுத்துக்கிட்டாதான் அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பான்மையில வந்திருப்பாங்க போல. அவங்க திமுகவுடைய ஒரு நபர் வந்து பேட்டி எடுக்கிறோம்னு நினைச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா எதிர்கேள்வியை தப்புன்னு வச்சுட்டு இருப்பாங்க. என்னங்க எப்படி கேக்குறீங்க, ஏன் வரி பணத்துல தானே கவர்மெண்ட் நடக்குது அப்படின்னு. அதுக்கு அவரே விளக்கம் சொல்றாரு.
அதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
உங்க அப்பா வாங்கியிருந்தாலோ அல்லது உங்க அம்மா வாங்கியிருந்தாலோ அப்பயே தொடர்பு கிடையாது.
ம். ஓகே.
நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பொறுப்பு எடுத்துக்கிறீங்க.
ம்.
என்னன்ட்டு நான் கடன் திருப்பி செலுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு.
ம்.
அரசாங்கத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஓகே.
இதுதாங்க ஹைலைட்டு. நம்ம அப்பாவோ அம்மாவோ கடன் வாங்கியிருந்தா கூட நீங்க பொறுப்பாக மாட்டீங்க, நீங்க வாங்கியிருந்தாதான் நீங்க பொறுப்பு. அப்ப அரசாங்கம் வாங்குனதுக்கு நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க, நீங்க ஏங்க டென்ஷன் ஆகுறீங்க, உங்களுக்கு அதுக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேக்குறாப்புல.
அரசாங்கம் கடன் வாங்குது, அரசாங்கம் திருப்பி கடன் கொடுக்க போகுது
என்னடா இது புதுசா இருக்கு? அரசாங்கம் கடன் வாங்குது, அரசாங்கம் திருப்பி கொடுக்க போகுது. சரி, அரசாங்கத்துக்கு தனியா பேங்க் அக்கௌண்ட் வச்சு தனியா எங்கன்னா வேலை செஞ்சு சம்பாதிக்குதா? ஒண்ணும் கிடையாது. எங்க கிட்ட தானே வாங்க போறீங்க. நடத்த வேண்டிய துறைகளை எல்லாத்தையும் நஷ்டத்துல நடத்திக்கிட்டு இருக்கீங்க டாஸ்மாக தவிர மற்ற துறைகள்ல வருமானமே இல்லையே. நீங்க எப்படி கடனை கட்டுவீங்க? என் பாக்கெட்ல இருந்தானே எடுக்க போறீங்க? அதுதான் எனக்கு ஒண்ணும் புரியல. என்ன சொல்ல வர்றாரு ஐயா?
இல்லையா? அதுல வந்து திமுக இன்னைக்கு ஆட்சி இருக்கு, நாளைக்கு அண்ணா திமுக வரலாம்.
இல்ல, யார் ஆட்சியில இருந்தாலுமே சரி.
அப்போ யாருக்கு யார் எந்த கிடையாது. அரசுங்கிறது ஒரு தனி நிர்வாகம், புரியுதா? வருஷா வருஷம் அதுக்கு வர தினம் வருமானம் வந்துட்டு என்ன வரியில இருந்து என்ன செய்யும், தினம் வருமானம் வந்துட்டு இருக்கும், தினம் செலவாயிட்டு இருக்கும்.
ஓகே
பாத்தீங்களா, அவரே சொல்லிட்டாரு, தினம் வருமானம் வரும். எப்படி வரும்? வரியில இருந்து வரும். வரி யார் கட்டுறா? நான் கட்டுறா. அப்ப எனக்கு சம்மந்தம் இருக்குல்ல. நீ கடனை கம்மியா வாங்கி உன் செலவை குறைச்சிருந்தீங்கன்னா வருமானம் ஈட்டி இருக்கலாம், கடனை முதல்ல வாங்கின கடனை கட்டியிருக்கலாம். நீ மேல மேல கடன் வாங்கி கடனுக்கு கடன் வாங்கி கடனுக்கு வட்டியும் கட்டி அந்த வட்டிக்கு வரி போட்டு அதுவும் நான் கட்டி என்கிட்ட தானே இங்க வாங்குறீங்க. நீங்களே சொல்றீங்க. என்ன 10 செகண்ட் முன்னாடி வேற சொன்னீங்க, இப்ப வேற சொல்றீங்க.
செலவுடைய ஒரு பகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா கடனுக்கு பணம் திருப்பி கட்டுறது.
ஓகே.
அந்த கடனை வாங்கி என்ன பண்றாங்க? கடனை வாங்கி என்ன பண்றாங்க அப்படின்னாக்க பெட்ரோல் ரயில் விடுறாங்க, பிடிசிக்கு பஸ் வாங்குவாங்க இல்லையா?
பிடிசிக்கு பஸ் வாங்குறாங்களா? உலக வங்கியிலேருந்து 1000 கோடிக்கு மேல கடன் வாங்கி பிடிசிக்கு இவி பஸ் எல்லாம் விட்டுவிட்டு அரசு பஸ்ன்னு சொல்லி ஓட்டிட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல பிடிசி இந்த போக்குவரத்து துறையே தனியார் துறையா மாத்திவிட்டு இருக்கிற சலுகையெல்லாம் கேன்சல் பண்ண போறாங்க. நீங்க பேசுறாங்கல்ல, இந்த மகளிருக்கு இலவசம் தரோம், மகளிருக்கு பேருந்து பயணம் இலவசம்லாம் பேசுறாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. இது தனியார் கவர்மெண்ட், தனியார் கவர்மெண்ட் இது, இங்கெல்லாம் இலவசம்லாம் கிடையாதுன்னு ஒரு பிரைவேட்டுக்காரன் வந்து ஆட்சி செய்ய போறான். அன்னைக்கு தான் உங்களுக்கு புரிய போகுது என்ன பண்றாங்கன்ட்டு.
அங்க ஏதாவது டேம் கட்டுவாங்க, அந்த மாதிரி இதுல என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகே.
என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க.
அதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா 30 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கட்டுறது. அப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல என்ன பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்டை கடனா வாங்கி இப்போ போட்டுட்டு அதுக்கு உண்டான ரீபேமெண்ட்டை கட்டிக்கிட்டே இருக்கு. அவ்வளவுதான்.
ஓகே ஓகே, அதுதான் ப்ராசஸ்.
அதுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் கிடையாது.
எல்லாம் கரெக்டு. ஆனா நீங்க முதலீட்டு செலவினங்கள் காட்டுறது 2.13 தான் லட்சம் கோடி. ஆனா இதை தாண்டி 2.45 லட்சம் கோடி பட்ஜெட்ல இருந்து செலவுன்னு காட்டுறீங்க. அது எங்க போகுதுன்னு தான் கேக்குறோம். நீங்க பிரிட்ஜு கட்டுங்க, ரோடு போடுங்க, நீங்க அந்த ரோடு சேதம் ஆகும், திரும்ப அதுக்கு பேட்ச் ஒர்க் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்றீங்களே, எல்லா திட்டமும் கரெக்டா செயல்படுதா? போடுற ரோடு 3 வருஷம் தாங்க மாட்டேங்குது, கட்டுற பில்டிங் 6 மாசம் தாங்க மாட்டேங்குது, ஒரு பஸ் ஸ்டாப்பு கட்டினா 4 நாள் இடிஞ்சு விழுவுது, ஒரு பாலம் கட்டினா 6 மாசத்துல இடிஞ்சு விழுவுது. இந்த மாதிரி எல்லாம் ஊழல் பண்ணி கட்டினீங்கன்னா காசு வேஸ்ட்டு தானே. அதுக்கு தான் கடன் ஏன் வாங்குறீங்க இவ்வளோ? அப்புறம் உங்க திட்டத்துல எங்கெங்க ஃபிளா நடக்குது, எங்க ஊழல் நடக்குதுன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்கன்னு கேட்கறோம். அதுக்கு பதிலே கிடையாது.
இது சும்மா இதை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா புரியறதுக்காக மக்களுக்கு என்ன செய்யணும்,
தமிழ்நாட்டை கடன்ல கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க பாத்தீங்களா, இவ்வளவு கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது மக்கள் மனசுல அது ரெஜிஸ்டர் ஆகும்ல. எனக்கு காமனா அதை கேட்கணும்னு தோணும்ல.
அதுதான் இப்ப நானே உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க.
புரியுது.
என்ன உங்களுக்கு எப்படி, உங்களுக்கு என்ன அதை பத்தி உங்கள்கிட்ட யாராவது உங்க சட்டையை பிடிச்சி கேட்குறாங்களா?
<laughs> அதாவது சட்டை பிடிச்சல கேட்க மாட்டான், கழுத்த நெரிச்சு கேட்கறீங்கல்ல, இப்ப போட்டு அடிச்சு எங்களை போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுக்கிறீங்கல்ல, எனக்கு அதுதான் புரியல.
யார்
என்னங்க ஏன் உங்களுக்கு எனக்கும் இந்த கடனுக்கும் சம்மந்தமே இல்லைன்றீங்க? ஆனா 2021 ஆகஸ்ட் மாசம் ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் PTR Palanivel Thiagarajan அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டார். ஒரு வெள்ளை அறிக்கை, ஒரு ஒரு குடும்பத்தின் தலைமையிலையும் 2,63,000 சொச்சம் ரூபாய் கடன் இருக்குன்னு சொல்றாரு. எனக்கும் அந்த கடனுக்கும் சம்மந்தம் இல்லை, நீ ஏன் ஃபீல் பண்றேன்னு நீங்க கேக்குறீங்கன்னா, அப்ப ஏன் வெள்ளை அறிக்கையில PTR அவர்கள் அப்படி சொல்லியிருந்தாரு? அந்த வெள்ளை அறிக்கையை நான் தனி டீ கூட பண்ண வேண்டியிருக்கு. அதை நம்ம இன்னொரு வீடியோல ரொம்ப டீட்டெயில்டா பார்ப்போம். முடிஞ்சா அதை லைவா கூட நான் போடுறேன்.
சட்டை பிடிச்சி யார் கேட்க போறாங்க?
ம்.
அதனால அதை வந்து நீங்க உங்க இஷ்டத்துக்கெல்லாம் வாங்கிக்க முடியாது.
ம்.
எதை கடனை வந்து நீங்க வந்து நான் ஏன் அங்கே வேணா வாங்கிக்குவேன், எவ்வளோ வேணா வாங்கிக்கலாம் வாங்க முடியாது.
ம். ம். ம்.
உங்களுடைய எக்கானமியோடைய சைஸ் எவ்வளவு, உங்களுக்கு எவ்வளோ அதுலேருந்து டேக்ஸ் எவ்வளோ வருது அப்படிங்கிறத வச்சு தான் நீங்கள் எவ்வளோ பணம் கடன் வாங்கலாம்னு கணக்கு இருக்கு.
ம். ஓகே. ஓ, அது.
இந்த கணக்கை இவர் ஏற்கனவே ஒரு நாள் ஒரு இன்டர்வியூல பேசியிருக்காரு. அதாவது ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி மின்னம்பலத்துக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூல அவர் தனியாக எக்ஸ்க்ளூசிவா பேசியிருப்பாரு. அதுல சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, 2018-19 நினைக்கிறேன் அந்த பீரியட்ல ஒரு மாநிலம் கடன் வாங்குது அப்படின்னா அந்த மாநிலத்துடைய GSDP இருக்கு இல்லையா, கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அந்த இது GSDPயை பேஸ் பண்ணி 100% அது வந்து இருக்கு அப்படின்னா அதுல 25% தான் கடன் வாங்க முடியும். இப்பவே நம்ம கிட்டத்தட்ட 23% நம்ம அந்த கடன் வாங்கக்கூடிய எல்லையை எட்டிட்டோம். இது இப்படியே போச்சுன்னா அடுத்து கடன் வாங்க முடியாத நிலை வரும், பல துறைகள் திவாலா போகும், அந்த துறைகளை நம்ம தனியார்கிட்ட கொடுக்க வேண்டியிருக்கும், மேலும் கடன் வாங்க முடியாது, நலத்திட்டங்கள் செய்ய முடியாது, அந்த நலத்திட்டங்கள் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ரொம்ப தெளிவா சொன்னார். இப்போ இன்னைக்கு இவரே சொல்றாரு 26.1% GSDPல நம்ம கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்றாரு. ஏற்கனவே போன வருஷம் 25% ஐயா சொன்னாரு. ஆனா இப்போ 26 நம்ம தாண்டி போய்கிட்டு இருக்கோம். இதே வந்து சட்டசபையில பேசும்போது பினான்ஸ் மினிஸ்டர் வேற மாதிரி பேசுறாரு. ஏங்க நீங்க ஒட்டுமொத்தமா அந்த நம்பர்ஸா பாத்தீங்கன்னா அப்படிதாங்க இருக்கும். 4.5 லட்சம் கோடி இத்தனை ஆண்டுகள்ல வாங்கினது, நாங்க இந்த ஒரு 4 வருஷத்துல 4.5 லட்சம் கோடி வாங்கணும் அப்படின்னு நீங்க நம்பர்ஸை பாக்குறீங்க. ஆனா பர்சன்டேஜ் வைஸ் பாத்தீங்கன்னா அன்னைக்கு இருந்ததுக்கும் இன்னைக்கு இருந்ததுக்கும் நாங்க குறைவா வாங்கியிருக்கோம் அப்படின்றாரு. நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த பினான்ஸ் மினிஸ்டர் PTR ஏன்டா தூக்குனீங்கன்னு கேட்டா அதுக்கு ஒருத்தன் பதில் சொல்ல மாட்டேங்கிறான். ஆனா இப்படி வியாக்கியானம் பேசி நம்ம தலையில மிளகா அரிக்கிறதுக்கு இவங்க 75 வருஷம் அனுபவம் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? இந்த திராவிட மாடல் ஆட்சியின் நிர்வாக சீர்கேடை நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை இந்த கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் NKR.